Happy birthday.
Happy birthday to you. Happy birthday to you Devayani.
Happy birthday to my dear daughter Devayani. 15th birthday. தேவயானிக்கு இன்னைக்கு பர்த்டே. காலையில ஸ்கூலுக்கு போறாங்க. கேக் சும்மா பிரமாதம் வெட்டியாச்சு. அவங்க வரும்போது மெகா விருந்து இருக்கு.
இந்தப்பா.
தேவயானிக்கு இன்னைக்கு பர்த்டே. காலையில ஸ்கூலுக்கு போறாங்க. கேக் சும்மா பிரமாதம் வெட்டியாச்சு. அவங்க வரும்போது மெகா விருந்து இருக்கு.
இந்தப்பா.
Thank you. என்னடா, நீ என்ன கொடுக்குற?
அக்காவுக்கு gift.
என்னது இது?
பிரிச்சு பார்க்கட்டும்.
ஏதோ அநேகமா பெண்ணாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். மினிஸ்டர் பார்த்தா தெரியுது.
சரி, அப்புறமா சாயந்தரமா வந்து பிரிச்சுக்கலாம்.
ஏதோ கொடுத்துருக்காங்க தம்பி, அதை ஒரு பாசமா.
ஓகே.
தேவயானி பிறந்த நாளுக்கு மெகா விருந்துங்க. நீங்களும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தேவியானோட பிறந்தநாள், 15வது பிறந்தநாள். அதுக்கு பார்த்தீங்கன்னா 15 வகையான ஃபுட் ஐட்டம்ஸ் நான் ரெடி பண்ணியிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான். முதல்ல ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ரசகுல்லா, அப்படியே ஆயில் ரோஸ்ட் பண்ண முழு தொடக்கறி, ஜிலேபி மீன் வறுவல், விரால் மீன் குழம்பு, சிக்கன் பிரியாணி, முழு தொடக்கறி போட்ட பிரியாணிங்க. பீஸை பாருங்க. மட்டன் நல்லி போட்ட பிரியாணி, ஒயிட் ரைஸ், சிக்கன் உப்பு கறி, மட்டன் சுக்கா, சிக்கன் கிரேவி பாருங்க, மட்டன் தலைக்கறி, ஆட்டு தலைக்கறி. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்ந்த வான்கோழி போட்ட முட்டை. பாருங்க சைஸை பார்த்தீங்களா?
கூடவே ஆனியன் பச்சடி இங்கே வச்சுக்கோமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம், மிளகு ரசம். அப்புறமா இதெல்லாம் சாப்பிட்டு ஜீரணம் ஆகணும் இல்லையா, அதுக்கு லெமன், புதினா, இஞ்சி அப்புறம் போட்ட ஜூஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நீ சாப்பிட்டு இதை எல்லாம் என்னென்ன ருசியில் இருக்குன்னு நீ சொல்கிற.
ம், சரிங்கம்மா.
எப்படி செஞ்சுருக்கேன், என்ன டேஸ்ட்டில் செஞ்சுருக்கேன், உனக்கு எப்படி எது பிடிச்சிருக்கிறத நீ அதையும் சொல்லணும். முதல்ல ஸ்வீட்லேருந்து ஆரம்பிம்மா. ரசகுல்லா.
பார்க்கும்போது எல்லாமே வாய் ஊறுதே.
ஸ்வீட் வந்து ஒன்று சாப்பிடு. எதுக்குன்னா சாப்பாடாக எல்லாத்தையும் நீ சாப்பிடணும். ஸ்வீட் சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிட முடியாது.
எங்கள் அம்மா எனக்கு கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க. அம்மா, என்னால் எல்லாத்தையும் சாப்பிட முடியாது, முடிஞ்ச வரைக்கும் நான் சாப்பிட்றேன்.
பரவாயில்ல, நீ முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடு, மீதி நாங்கள் சாப்பிட்றோம். சாப்பிடு,
சிக்கன் பிரியாணி தான் ஃபஸ்ட்டு.
நல்லா அள்ளி சாப்பிடு.
ம்,
எப்படி ஏ ஒன்றா
சூப்பராக இருக்குமா. சிக்கன் பிரியாணி பிரமாதமாக இருக்குமா.
அது சாப்பிட்டு பாரு.
நல்லிய பாருங்க,
கடிச்சு சாப்பிடா. ஒரு இடு இடு.
செம்மையா இருக்கேம்மா. எல்லாமே கரெக்டாக இருக்குது, உப்பு காரம் எல்லாம்.
வான் கோழி முட்டை சாப்பிட்றியா?
எவ்வளோ பெரிய முட்டை பாருங்க.
வான்கோழி முட்டை.
எங்க வான்கோழி
வான்கோழினாலே எப்பவுமே பெருசாக தான் போடும். அதோட முட்டையை பார்த்து சைஸ் பெருசாக இருக்கும்.
இதுமா.
மட்டன் தலைக்கறி.
எங்க அம்மா இவ்வளோ செஞ்சாங்களே, உங்களுக்கு ஒரு வாய் கூட கொடுக்கலாம் எப்படி?
இந்தாம்மா. நீ செஞ்ச பிரியாணி எல்லாம் எப்படி இருக்கு?
நான் டேஸ்ட்டே பார்க்கலங்க, அதான் பார்க்குறேன். சூப்பராக அட்டகாசமாக இருக்குது உண்மையாகவே. சிக்கன் உப்பு கறி சாப்பிட்டு மாதிரி சாப்பிட்டு பாரு.
சிக்கன் உப்பு கறி பாருங்க, எல்லாம் சூப்பரா வந்திருக்குமா.
இல்லை தொடப்பி சாப்பிடு.
எவ்வளோ பெரிய மீன்,
பெரிய மீன் ஜிலேபி மீனில் வந்து முள் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும், ஒரே முள் தான் இருக்கும்.
சொல்ல வார்த்தையே இல்லை, வேற லெவல். பாருங்க சிக்கன் தொடக்கறி எவ்வளோ பெருசா இருக்கு,
ஏய்
வேற லெவல்மா எல்லாமே. ஒயிட் ரைஸ் பாருங்க.
மீன் குழம்பு வச்சுக்கோ, இறால் மீன் குழம்பு.
எங்க அப்பா எனக்காக ஆசையா பிடிச்சிட்டு வந்திருக்காரு. விரால் மீன் பாருங்க.
சும்மா அப்படியே லட்டு லட்டாக இருக்குல்ல.
ம்.
இறால் மீன் பொதுவாகவே ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒயிட் ரைஸ் கொஞ்சம் போட்டு ரசம் ஊற்றிக்கோ. உப்பு கறி இருக்குது. மட்டன் சுக்கா தொடவே இல்லை.
நிறைய இருக்கனால எனக்கு கண்ணில் பண்ணுன்னு நினைக்கிறேம்மா.
பொண்ணுக்கு ஒன்றும் புரியல, தலைக்காரே புரியல, எது சாப்பிடுது எதை விடுறது.
மிளகு ரசம் தானே?
என்ன ஊற்றுறேன்? ம், மட்டன் சுக்கா சூப்பராக இருக்கும், சாப்பிடு.
ம்.
ரசத்துக்கு செம்மையாக இருக்கும்.
போதுமா போதுமா போதும்.
எப்படி இருக்குது? நல்லா வெந்திருக்கா?
மட்டன் சுக்கா அல்டிமேட், சூப்பராக இருந்திருக்கு.
மட்டன் சுக்கா சாப்பிட்டாச்சு, அப்புறம் உப்பு கறி சாப்பிட்டாச்சு, வான்கோழி சாப்பிட்டாச்சு, தலைக்கறி சாப்பிட்டேன், மீன் சாப்பிட்டாச்சு, தொடக்கறி சாப்பிட்டியா?
ம் ம். ஆ.
சாப்பிட்டாச்சு. இது சாப்பிடவே இல்லையே. சிக்கன் கறி, சிக்கன் கிரேவி
பார்க்கும்போது செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கே.
நல்லா திருப்தியாக சாப்பிட்டு லாஸ்ட்டில் ஜூஸு சாப்பிடு, எல்லாத்தையும் செரிமானம் ஆக்கிடும்.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோமா, இதுக்கப்புறம் நான் சாப்பிட முடியாதுமா.
எப்பவுமே நல்லா சாப்பிடுவா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்த உடனே அவளுக்கு வந்து நிறைய தண்ணி நிறைஞ்சு போச்சு போல இருக்கறனால சாப்பாடு வந்து வயிறில் இறங்க மாட்டேங்குது. லாஸ்ட்டில் அந்த ஜூஸ் சாப்பிடுவா. அப்படின்னா நல்லா ஃபுல் கட்டு சாப்பிட்றாங்க பார்த்தியா, அவங்க தான் அந்த ஜூஸ் செஞ்சது. நீ எங்கே சரியாக சாப்பிடவே இல்லையே,
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேம்மா. எல்லாத்தையும் பாரு, எல்லாத்தையும் சாப்பிட்ருக்கேன்.
அவங்களுக்கே தெரியும்
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு ஜூஸு.
நீ சரியாக சாப்பிடல. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பிறந்தநாளைக்கு சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு யார் செஞ்சு கொடுத்தாங்க, இந்த மாதிரி வகை வகையாக செஞ்சு கொடுத்துருக்காங்களா, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அதிக வீடியோவில் சாரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ சூப்பராக அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய்.